மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். ராகுல் காந்தி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வீட்டோ பவரை வைத்து அமித்ஷாவை தற்போது வெளியேற்ற பார்க்கிறார். தான் யார் என்றும் எதிர்க்கட்சி இந்த நாட்டில் இருக்கிறது என்றும் எதிர்க்கட்சியிடம் நீங்கள் மோதிக்கொண்டால் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்பதை நீங்கள் கனவில் கொள்ளுங்கள் அல்லது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்கிறதை தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி தற்போது ஆளும் கட்சியான பாஜகவிற்கு எடுத்துரைக்கிறார். குறிப்பாக இப்போ ரீசெண்டா ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் கமிஷனுடைய தலைவரை அறிவித்திருக்கிறது. கியானேஷ்குமார் அப்படிங்கிறவரை அடுத்த தேர்தல் கமிஷனராக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது ராஜீவ்குமார் வருகிற பிப்ரவரி 18, அதாவது இன்றுடன் ஒட்டுமொத்தமாக அவருடைய பதவி காலம் நிறைவடைகிறது. இதற்கு அடுத்தபடியாக கியானேஷ்குமார் அப்படிங்கிற IAS அதிகாரியான அவர்கள் அடுத்த தேர்தல் கமிஷனராக தற்போது பதவியேற்கப் போகிறார்கள். இதில் ஏற்கனவே பல விஷயங்கள் முரண்பாடான நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு போய்கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் லோக்சபாவில் அரசாங்கத்திடம் கேட்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றத்தினுடைய முடிவு வெளிவரும் வரை இதை எந்த விதமான ஒரு புதிய நியமனங்களும் கூடாது என்பது அல்லது அந்த செயல்பாடுகள் அனைத்தையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என்கிறதை தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, ராகுல் காந்தி கூறும் பொழுது இதற்கு முந்தைய 10 ஆண்டுகள் மோடி ஆட்சி இருந்த பொழுது எதிர்க்கட்சிகளே இல்லாமல் ஆட்சி செய்து விட்டார்கள். ஆனால் இந்த முறை எதிர்க்கட்சிகள் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றன, அதனால் எங்களுடைய பேச்சுகளையும் கேட்டுத்தான் ஆக வேண்டும் என்கின்ற துறையில் ராகுல் காந்தி தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார். எப்படியாவது மிகப்பெரிய அளவில் மெஜாரிட்டியுடன் வெற்றி பெற்றுவிட்டால் இங்கே ஒட்டுமொத்த இந்திய நாட்டை திரித்து போட்டு விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்த மோடிக்கு தற்போது கூட்டணி கட்சிகளுடைய உதவிகள் இல்லாமல் ஆட்சி செய்யவே மிகப்பெரிய அளவில் பயமாக இருக்கிறது. நிதிஷ்குமார் மட்டும் இல்லை என்றால் அல்லது சந்திரபாபு நாயுடு மட்டும் இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக ஆட்சியே போயிருக்கும். 100 இடங்களை பெற்று ராகுல் காந்தியினுடைய காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியில் அமரும் பொழுது அது மிகப்பெரிய பிரச்சனையும் வேதனைக்குரிய விஷயமாக பாஜகவிற்கு இன்று வரை இருக்கிறது. தேர்தல் கமிஷனரை யார் தேர்ந்தெடுப்பார்கள் என்கின்ற விஷயத்தில் ராகுல் காந்தி, உச்சநீதிமன்ற நீதிபதி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அது மட்டுமல்லாது பிரதமர் ஆகியோர் இருக்க வேண்டும். ஆனால் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை அதிலிருந்து மாற்றி அமித்ஷாவும், அதாவது உள்துறை அமைச்சரும் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் மட்டும்தான் ஆக வேண்டும் என்று இருக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்து 2-1 என்ற கணக்கில் வாக்கெடுத்து விட்டால் கண்டிப்பாக ஆளும் கட்சியில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் நினைக்கக்கூடியவர்கள் தான் தேர்தல் கமிஷனராக வந்து உட்கார்வார்கள் என்று நமக்கு நன்றாக தெரியும். இதற்கு முன்னதாக கடந்த 2-3 தேர்தல் கமிஷனராக இருந்தவர்கள் அனைவரும் மோடியினுடைய ஆட்சிக்கு தலையாட்டு பொம்மைகளாக இருந்தார்களே ஒழிய எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரியும். அதனால் இந்த முறை ராகுல் காந்தி சொல்வதை கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உச்ச நீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள், பல்வேறு வாக்குகள் காணாமல் போனது, பிரச்சனைக்குள்ளாக இருக்கக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய சார்ஜுகளினுடைய பிரச்சனை, வாக்குகள் குறைவாக இருக்கிறது, பல இடங்களில் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கிறது போன்ற வழக்குகள் கண்டிப்பாக முடக்கிவிடப்படும். அதில் தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது விசாரித்து வெளியே வரும் பொழுது இதே போன்ற சட்டத்திட்டங்கள் அனைத்தும் மாற்றி அமைக்கப்படும் என்றும் ராகுல் காந்தி தெள்ள தெளிவாக கூறுகிறார். இப்போது இருக்கக்கூடிய இந்த ஞானேஷ்குமார் அப்படிங்கிறவங்க 1989ஆம் ஆண்டு IAS ஆபீசராக ஹரியானா கேடரில் இருந்து பணிபுரிந்திருக்கிறார். ஹரியானாவினுடைய சீஃப் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார். இவர் இதே போன்ற பல பதவிகள் வைத்திருந்தாலும் கூட ஞானேஷ்குமாருடைய பின்புலம் மற்றும் பாஜகவிற்கு சாதகமான செயல்பாடுகள் இருக்குமோ என்கிறதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உச்ச நீதிமன்றம் வருகின்ற புதன்கிழமை இதை பற்றி விவாதிப்பதற்கும் இதனுடைய ஹியரிங்கை பற்றி கேட்பதற்கும், குறிப்பாக இவர்கள் விவாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், தேர்தல் கமிஷனை நியமிப்பதற்கு யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், அதில் கொண்டு வந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் என்ன என்பதை விவாதிப்பதற்கு புதன்கிழமை ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னதாக கிடுகிடுவென்று தேர்தல் கமிஷனை நியமிப்பதில் ஏன் இந்த அளவுக்கு மும்முரமாக இருக்கிறது ஆளும் கட்சி என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். யார் யாரை தோற்கடிக்கப் போகிறார்கள்? அமித்ஷாவை வெளியேற்றி தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வீட் பவரை வைத்து அமித்ஷாவை வெளியேற்றி விடுவாரா ராகுல் காந்தி என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.